நான் ஒரு பட்டாம்பூச்சி, என் அழகை பாருங்கள். நான் ஒரு பட்டாம்பூச்சி, என் அழகை பாருங்கள். எல்லா பூக்களும் எல்லா நிறங்களும் என்னை போலவே. நான் ஆடுவேன், நான் பாடுவேன், என் தேவனை நான் போற்றுவேன். நான் ஆடுவேன், நான் பாடுவேன், என் தேவனை நான் போற்றுவேன். நான் ஒரு பட்டாம்பூச்சி, என் அழகை பாருங்கள். நான் ஒரு பட்டாம்பூச்சி, என் அழகை பாருங்கள். எல்லா பூக்களும் எல்லா நிறங்களும் என்னை போலவே. நான் ஆடுவேன், நான் பாடுவேன், என் தேவனை நான் போற்றுவேன். நான் ஆடுவேன், நான் பாடுவேன், என் தேவனை நான் போற்றுவேன். பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். சங்கீதம் ஹண்ட்ரட் ஒன்.